ஸ்டேஜ் டிவியினால் நடாத்தப்படும் மாணவர்களுக்கான கல்வி சுய ஆற்றல் ஊக்குவிப்பு நிகழ்ச்சி திட்டமான மாணவா எழுந்துவா எனும் நிகழ்ச்சி திட்டம் குருநாகல் கிரிவுள்ள அரக்கியால முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் பாடசாலை அதிபர் எம் எச் எம் அமீர் தலைமையில் பாடசாலையின் பிரதான மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது.
دينكم ولي دين.
என்கின்ற போது வெறுமனே புத்தக கல்வியோடு தங்களை சுருக்கிக் கொண்டு போட்டி பரீட்சைகளுக்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டு.
ஒரு ரோபோ ஓட்டுது வாகனத்தை. வாகனத்துக்கு வந்து நீங்க கோல் போட்டீங்கன்னு சொன்னா, அப்ளிகேஷன்ல போட்டீங்கன்னு சொன்னா, நான் இந்த இடத்துல இருக்கிறேன், இந்த இடத்துக்கு போகணும்னு வெஹிக்கல் வரும். உங்களோட கார்டு இருக்குது, உங்களோட கிரெடிட் கார்டு கார்டுல காசு எடுத்துக்கிறீங்களா? ஆ, ஏடிஎம் மிஷின்ல இருக்கிற கார்டு தெரியும் தானே? தெரியுமா கார்டு? ரைட். டிரைவர் இல்ல, அது விளங்குதா? கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, அதான் இருக்குதா? ஓபன். நாளைக்கு கிரிக்கெட் மேட்ச் ஒன்று இருக்குது, பார்க்க போகணும். சரியா? பிரின்சிபல் கிட்ட அதுக்கு ஒரு லெட்டர் ஒன்று வேணும். இந்த லெட்டர் எனக்கு அடிச்சுட்டா பின்னாடி இதை நானும் யோசிச்சு உட்கார்ந்து எழுதணும் டிஎஸ் சார். சரியா?
ப்ரோக்ராம் செய்யறது இப்போ டிவியில் போய் தேடுவீங்க தானே, ஸ்டேஜ் டிவி ஒன்று இல்லையே, எங்கே இருக்கு அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் இது வந்து நம்மளோட யூடியூப் சேனல். அதை வந்து நீங்கள் ஞாபகப்படுத்துவது ஸ்டேஜ்.
எல்லா நேரத்திலும் எனக்கு ஏழும், எனக்கு ஏழும் ஒரு உறுதி உங்களோட உள்ளத்துல வந்தது என்று சொன்னால் நீங்க வெற்றி பெறுவீங்க. வெற்றி பெறதுக்கான மிகப்பெரிய ஒரு இரகசியம் இதான். வெற்றியின் ரகசியம், உங்களோட அழகின் ரகசியம் என்ன லக்ஸ் மாதிரி வெற்றியின் ரகசியம் என்னன்னா நம்பிக்கை. எனக்கு ஏழும், நான் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுவேன், நான் வெற்றி பெறுவேன் நீங்க நம்பினால் நீங்க வெற்றி பெறுவீங்க. சோ ஆங்கில பாடமோ எந்த ஒரு பாடமோ எனக்கு கஷ்டம் இல்லை, என்னால ஏழும் என்ற நம்பிக்கையோட நீங்க அடுத்த சப்ஜெக்ட் காலடி வைங்க.
இல்லையா? இங்கிலீஷை பேச வந்து சிங்கள அவரை தெரியுமா, இவரை தெரியுமா, என்னமோ அர்த்த விட்டு மாதிரி கேட்கிறாங்க. சத்தியமா தெரியாது, தெரியாது விட்டுடுங்க. தெரியுமா தெரியுமா, ஷோர்ட் தெரியும், சோக்ரட்டிஸ் தெரியாது.
Miss Lucky.
How are you doing today?
I love you too.
உளவியலும் சைக்காலஜியும் அதே போல டெக்னாலஜியும் சம்பந்தமாகத்தான் நீங்க நீண்ட நேரம் பேசினார்கள். எங்களுக்கு தெரியும், உலகத்துல ரெண்டும் ஒன்று கொண்டு மோதிக்கிறது. நாங்க உளவியலையும் தாரோம், டெக்னாலஜியையும் தாரோம். நீங்க எடுத்துக்கொள்றது உங்களோட கையில தான் நிற்கிறேன்.